வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. வாங்க, அது என்னென்ன ஆழமா பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, வெறும் தண்ணி, கொஞ்சம் காந்தம், அப்புறம் யூஸ் பண்ணி தூக்கி போட்ட பேட்டரி, இது வச்சு கரண்ட் தயாரிக்க முடியுமா? நம்ப முடியல இல்லையா? ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போற மூல ஆதாரம் இதே கேள்வியத்தான் ரொம்ப ஆணித்தரமா கேக்குது.
பாருங்க, சம்பந்தமே இல்லாத விஷயங்கள், ஆனா இயற்கை இங்கதான் விளையாகுது அப்படின்னு ஒரு மேற்கோள். இதுதான் இந்த முழு விஷயத்தோட சாராம்சமே. ஒண்ணுக்கொன்னும் சம்பந்தமே இல்லாத மாதிரி தெரியற இந்த தண்ணி, காந்தம், பேட்டரி, இதையெல்லாம் வச்சு இயற்கையோட மறைக்கப்பட்ட சில விதிகளை நாம வெளிக்கொண்டு வர முடியும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். இது ஒரு சாத்தியமே இல்லாத கண்டுபிடிப்புன்னு சொல்லலாம். ஒரு யூடியூப் கிரியேட்டர் முன்வைக்கிற ரொம்பவே தீவிரமான ஒரு டிஐஒய் பரிசோதனையை தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுதுன்னு பாருங்களேன். ரொம்பவே சிம்பிள். நம்ம வீட்லயே கிடைக்கிற மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் தண்ணி, ஒரு பிளாஸ்டிக் ட்ரே, நியோடைமியம் காந்தங்கள், அப்புறம் ரெண்டே ரெண்டு பழைய ரிமோட் பேட்டரி. அவ்வளவுதான்.
சரி, பொருட்கள் எல்லாம் ரெடி. இப்போ இந்த வாட்டர் பேட்டரியை எப்படி செய்யறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். அவங்க சொல்ற முறை ரொம்பவே நேரடியானதுதான். முதல்ல அந்த காந்தங்களை தண்ணி வச்சிருக்கிற ட்ரேக்குள்ள வைக்கணும். அப்புறம் அந்த ரெண்டு பழைய பேட்டரி இருக்குல்ல, அதுல ஒன்ன எடுத்து நெகட்டிவ் டெர்மினலுக்காக ரெடி பண்ணணும். அதுல சின்னதா ஓட்ட போட்டு உள்ள இருக்கிற கிராஃபைட் கோர் தெரியற மாதிரி வச்சுக்கணும். பாசிட்டிவ் டெர்மினலுக்கு இன்னொரு பேட்டரியோட கிராஃபைட் ராடை மட்டும் எடுத்தா போதும். இப்போ இந்த ரெண்டு பேட்டரி பாகத்தையும் தண்ணிக்குள்ள இருக்கிற காந்தம் மேல வச்சா வேலை முடிஞ்சதுன்னு சொல்றாங்க.
சரி, இப்படி செஞ்சாச்சு. இந்த சின்ன செட்டப்ல இருந்து எவ்ளோ பவர் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? நம்ம மூல ஆதாரம் சொல்ற கணக்குப்படி ஒரு செல்லுக்கு ஒன்றரை வாட்ஸ். இங்கதான் விஷயமே இருக்கு. இது ஒரு செல்லோட முடியல. இந்த டிவைஸ நம்மால பெருசாக்கவும் முடியும். அதாவது ஒரு செல் ஒன் பாயிண்ட் ஃபைவ் வாட்ஸ்னா பத்து செல்ல ஒன்னா சேர்த்தா பதினஞ்சு வாட்ஸ் கிடைக்கும். இது ஒரு சின்ன பல்பை விட மாமா எரிய வைக்க போதும்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க.
ஓகே, இது எப்படி வேலை செய்யுது? இந்த கேள்விக்கு அவங்க சொல்ற பதில் நாம ஸ்கூல்ல படிச்ச இயற்பியலுக்கு நேர் எதிரா இருக்கு. இயற்கையோட மறைக்கப்பட்ட விதிகளை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க.
நம்மள பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிசிட்டினா என்ன? அதுக்குன்னு சில விதிகள் இருக்கு, எலக்ட்ரோமேக்னட்டிசம்னு படிப்போம். ஆனா இந்த மூல ஆதாரம் சொல்றது என்னன்னா, மின்சாரங்கிறது ஒரு முதன்மை சக்தியே கிடையாது. அது இயற்கையோட செயல்பாட்டுல உருவாகிற ஒரு உபரி விளைவு, ஒரு பை ப்ராடக்ட் மட்டும்தான்.
அப்போ அந்த உண்மையான சக்தி எது? அதுக்கு அவங்க சொல்ற பேர் தான் நியூட்ரினோ ஆற்றல். இதுக்கு டார்க் மேட்டர் எனர்ஜின்னு இன்னொரு பேர் சொல்றாங்க. இந்த பிரபஞ்ச உயிர் சக்தி ஈரப்பதம் இருக்கிற எந்த ஒரு பொருள் வழியாவும் பாயும், அதை நாம அறுவடை செய்ய முடியும்னு சொல்றாங்க. இதுதான் அவங்க கோட்பாட்டோட மையம்.
சரி, இந்த விஷயம் வெறும் ஒரு பேட்டரியோட நிக்கல. இது இங்கிருந்து ஒரு பெரிய பிரபஞ்ச தத்துவத்துக்குள்ள போகுது. நம்ம மனுஷங்களோட வாழ்க்கையோடவே இதை இணைக்கிறாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம்.
நம்ம உடம்பு நியூட்ரான், நியூட்ரினோ, புரோட்டான்ல தான் இயங்குது. இதுதான் அவங்க சொல்ற முக்கியமான விஷயம். அதாவது நாம சாப்பாட்டுனால உயிர் வாழல, இந்த பிரபஞ்ச துகள்களால தான் உயிர் வாழ்றோம்னு சொல்றாங்க.
அப்போ இதோட அர்த்தம் என்ன? நாம பசியையும் தாகத்தையும் கட்டுப்படுத்திட்டா சாப்பாடே இல்லாம இந்த பிரபஞ்ச ஆற்றலை நேரடியா எடுத்துக்கிட்டு நம்மால வாழ முடியும்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது நம்ம ஆரோக்கியம், உயிரியல் பத்தின எல்லா புரிதலையும் தலைகீழா மாத்துற ஒரு கருத்து.
இந்த வழிய பின்பற்றுனா என்ன கிடைக்கும்னு சொல்றாங்க தெரியுமா? எல்லா நோயும் ஜெயிச்சிடலாமா? சாகாவரம் கிடைக்குமா? அதாவது நம்ம விரும்பும் போதுதான் மரணம் வருமா? உண்மையான சுதந்திரமும் அறிவும் கிடைக்குமா? இதுதான் உண்மையான கல்வி அப்படிங்கிறாங்க.
இப்போ இந்த கருத்துக்களெல்லாம் சரி, ஆனா இப்போ இருக்கிற அறிவியலையும் மருத்துவத்தையும் இவங்க எப்படி பாக்குறாங்க? அங்கதான் ஒரு பெரிய மோதலே வருது.
இங்க நியூட்டன் தத்துவம் வேலைக்கு ஆகாது, ஐன்ஸ்டீன் தத்துவம் இதெல்லாம் வேஸ்ட். இந்த ஒரு வரியே போதும். நியூட்டன், ஐன்ஸ்டீன்னு நாம கொண்டாடுற அடிப்படை இயற்பியலையே இவங்க ஒட்டுமொத்தமா நிராகரிக்கிறாங்க.
அதே மாதிரிதான் மருத்துவமும். ஒரு கேள்வி கேக்குறாங்க பாருங்க, எந்த டாக்டராவது அவரோட நோய குணப்படுத்திருக்காரா? அவரே ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டாரு, இது வெட்கக்கேடு இல்லையா அப்படின்னு ஒரு பிரபலமான இந்திய இதய அறுவை சிகிச்சை நிபுணரா உதாரணம் காட்டி மேற்கத்திய மருத்துவத்தையே கேள்வி கேக்குறாங்க.
இவ்ளோ சொல்லியும் மக்கள் ஆதாரம் கேக்குறாங்கன்னு ஒரு கோபம் கூட தெரியுது. ஒரு எல்இடிய எரிய வச்சு காட்டுங்கன்னு ஒருத்தர் கேக்குறாரு. சோம்பேறி பசங்க, நீங்களே செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆதாரம் கேட்காதீங்க, நீங்களே முயற்சி பண்ணி பாருங்கன்னு அவங்க பார்வையாளர்களை கட்டாயப்படுத்துறாங்க.
சரி, நாம இப்போ இந்த முழு பார்வையையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். எல்லாத்தையும் தொகுத்து இதோட மைய கருத்து என்னன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். மொத்தத்துல இந்த ஆதாரம் சொல்றது இதுதான். வீட்ல செய்யக்கூடிய ஒரு சின்ன வாட்டர் பேட்டரி இது வெறும் ஒரு கருவி இல்ல, இது பிரபஞ்ச ஆற்றலுக்கும் சாகா வரத்துக்கும் ஒரு திறவுகோல். இதுதான் அவங்க முன்வைக்கிற முழுமையான உலக பார்வை.
கடைசியா இது நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. நம்மளோட பாரம்பரிய அறிவு, நாமளே செஞ்சு பாக்குற அனுபவம், அப்புறம் அறிவியல் சொல்ற உண்மை, இது மூணுக்கும் இடையில என்னதான் தொடர்பு இருக்கு? இது ஒரு சிந்திக்க வேண்டிய விஷயம் இல்லையா?